குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி இன்றைக்கி லட்டு பண்ண போகிறாங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டா போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். கால் கை வலி முட்டு வலிலாம் வராது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு நட்ஸ் வச்சு லட்டு பண்ணியிருக்கேங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன் லட்டு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் டப்பாவில் இந்த மாதிரி டெய்லி ஒன்று ஒன்று வச்சு கொடுத்து விடுங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும் குழந்தைகளுக்கு. கடையில் வந்து சாக்லேட் அதெல்லாம் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நட்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்கங்க. நட்ஸ் வச்சு லட்டு பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிட்டும் வருவாங்க குழந்தைகள் வந்து. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. குழந்தைகளுக்கு வந்து லேஸு அந்த மாதிரி இதெல்லாம் குர்குரே இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி லட்டு பண்ணி கொடுங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க தொடர்ந்து. வாங்க ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
லட்டு பண்ணுறதுக்கு வால்நட் எடுத்திருக்கேன். வால்நட் வந்து ரொம்ப நல்லதுங்க சாப்பிட்றது. எல்லா நட்ஸுமே ரொம்ப நல்லது. அதனால் எல்லாத்தையும் போட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிடணுங்க எல்லாத்தையும். பாதாம், முந்திரி, வால்நட், பூசணி விதை, உலர் திராட்சை, டேஸ் எடுத்திருக்கேன். காஞ்ச டேஸ் இருக்குது பாருங்கள், அதை எடுத்திருக்கேன். சன்ஃப்ளவர் விதையும் எடுத்திருக்கேன். அது ரொம்ப நல்லது சாப்பிட்றது. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றாட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா நட்ஸும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் அடிக்கனமான கடாயை எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரது வரலையும் வறுக்கணும். ரொம்ப ட்ரை ஆகாத வரலையும் வறுக்கக்கூடாது. நல்லா மொறுமொறுப்பாக ஆனோடனே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே நெய்யில் பாதாமுங்க, பாதாமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. நான் வீடியோக்காண்டி ஷார்ட்டாட்டு எடுத்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நல்லா போட்ட உடனே எடுத்துடாதீங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வறுக்கணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வறுக்கணும். வறுத்து தான் எடுக்கணும். இப்போ முந்திரிங்க, எந்த கப்பால் எடுத்துருக்கணும் அதே கப்பால் எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க. முந்திரியும் இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். இப்போ நெய் தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். பூசணி விதைங்க, இதையும் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்.
இதையும் கொஞ்சம் லைட்டாக மொறுமொறுப்பாக வந்தோடனே நம்ம எடுத்துடணும். எல்லாம் வறுத்து பண்ணும்போது கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு வந்து. அப்படியே போட்டு பண்ணாக்கா கொஞ்சம் நெய்த்து மாதிரி இருக்கும். கொஞ்சம் நெய்யில் போட்டு வறுத்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அடுத்தது 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். விதைங்க, சூரியகாந்தி விதைங்க, அது சன்ஃப்ளவர் விதை. இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இதுவும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. எல்லா நட்ஸும் எடுத்துக்கோங்க. எந்த நட்ஸ்னாலும் போட்டு பண்ணலாம் நம்ம. இது வறுத்துருச்சு. உலர் திராட்சைங்க, கருப்பு திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கலரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுத்துருச்சு. இது ரொம்ப நல்லா வறுக்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு வறுத்தா போதும். டேஸுங்க, காஞ்ச டேஸ்ட் இருக்குது பாருங்க, அதை எடுத்துருக்கேன். அதையும் கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போடணும், அப்படியே போடக்கூடாது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். இது கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து நம்ம போட்டுடணும். இந்த டேஸ்ட் வந்து நம்ம பெயிண்டிங் கொடுக்கறதுக்குங்க, நம்ம பிடிக்கிறதுக்கு உருண்டை வந்து நல்லா கொடுக்கும். அதனால் இந்த டேஸ்ட்டை எடுத்திருக்கேன் நான். இது வந்து நல்லா பழுத்த பழம் மாதிரி இருக்குங்க, குள குளம்னு இருக்கும். அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா அது வாங்கிக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பண்ணணுங்க. கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்கோங்க, கொஞ்சம் இலக்கமாயிரும் உங்களுக்கு. எல்லாத்தையும் ஆற வச்சு லட்டு பண்ணணுங்க. எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ டேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பேச்சாக போடுங்க, ஒரே இதில் போட்டிங்கன்னா மிக்சி வந்து ஸ்டக் ஆயிரும். கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா பாதியை போட்டு அரைங்க. இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ கொஞ்சோண்டு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதில் போட்டு டேஸ்ட்டை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் குழ குழான்னு கிடைக்கும் உங்களுக்கு. அப்படின்னா லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஹீட் ஆகிட்டுனா இலக்கம் கொடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முக்கால்வாசியாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த டேஸ்ட் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு கிண்டி எடுத்துக்கணும் நம்ம.
இப்போ டேஸ் காஞ்ச டேஸை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு, அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வறுத்து நம்ம ஆற வச்ச பக்கத்தில் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி பவுட்ரு பண்ணியும் போட்டு நம்ம லட்டு பிடிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி பண்ணணுன்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. உலர் திராட்சை ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும். கால் கை வலி, முட்டு வலி எதுவுமே வராதுங்க. மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு நாள் பண்ணால் போகிறோங்க, உடல் வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி இருத்தி அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்ல உருண்டை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே ட்ரையாக தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணால் போகிறோங்க. இதில் வந்து வெல்லம் போட்டும் பண்ணலாம். டேஸ் போடுறதுக்கு பதில் நீங்கள் வெல்லத்தை போட்டு காய்ச்சி ஊற்றி உருண்டை பிடிக்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஹெல்த்தியான ஆரோக்கியமான லட்டு பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் அந்த லட்டு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்க்கையிலே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க, ஈஸியாட்டு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, லட்டு சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு நட்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் லட்டு பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.